எல்லோருக்கும் வணக்கம். டெல்டா விசிட் அடித்த SP வேலுமணி அவர்கள் ரகசியமாக முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்களை சந்தித்திருப்பதாக ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தந்திரத்தை நம்பாமல் மந்திரத்தை நம்புவோம் என்று கேரளாவுக்கு சென்று பல சிறப்பு பூஜைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அவருடைய செவியில இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அங்கிருந்து அறக்க பறக்க தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை இதுவரை யாரும் ஏற்கவில்லை, இனிமேலும் யாரும் ஏற்க போவதும் இல்லை. காலத்தின் கட்டாயத்தால், சூழ்நிலையின் காரணமாக, சூழ்நிலை கைதிகளாக என்று கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அதனாலதான் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்து இந்த நிர்வாகிகள் இருந்து கொண்டிருந்தார்கள். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது மக்களவைத் தேர்தலுடைய முடிவுகளானது வெளிவந்த பிறகு, இதற்கு பின்பும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில நம்ம பயணித்தோமே ஆனால் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்பதை இல்லாமல் போய்விடும் என்பது அவர்களுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ரகசிய மீட்டிங் வந்து ஒரு விடுதியில வந்து நடந்துச்சு. முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் அதில் வந்து கலந்து கொண்டாங்கன்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய எடுக்கப்பட்ட முடிவுகளை அந்த மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரு முக்கிய பொறுப்பு வகித்தவர்களும் அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது போலவும், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள், அதாவது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நம்மளுடைய நிலைப்பாட்டை எப்படி எடுக்கலாம், ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நேரடியாக சந்தித்து நம்மளுடைய ஆதரவை தெரிவித்து மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக, ஒற்றை தலைமையாக, கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக, அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருந்த, இன்று வரை அம்மா அவருடைய அரசியல் வாரிசு இவர்தான் என்று பொதுமக்களும் கழக தொண்டர்களும் சொல்லக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தலைமை பொறுப்பிற்கு அமர வைத்து நாம் அவரை முன்னிறுத்தி அரசியல் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும், அந்த விஷயத்தை பத்தி தான் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்களிடத்துல அண்ணன் SP வேலுமணி அவர்கள் வந்து அந்த தகவலை கொடுத்திருப்பதாகவும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எங்கே எப்படி இந்த சந்திப்பை வச்சுக்கொள்ளலாம், எப்படி இணைப்பை ஏற்படுத்தலாம் என்ற அது போன்ற விஷயங்களை அவர்கள் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக டெல்டாவுக்கு போனாங்க, அங்க ஐயா வைத்திலிங்கம் அவர்களை SP வேலுமணி அவர்கள் சந்தித்தது உண்மைதானா என்று போட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாரா. அவருக்கு தெரிந்த நிர்வாகிகளிடத்துல பூரா சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கிறாரா. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத நேரத்தில் SP வேலுமணி அவர்கள் இது போல ஒரு சந்திப்பை நடத்துறாரு அப்படின்னா மீண்டும் இது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகக்கூடும். அப்ப நம்ம சுதாரிக்கணும். இதை எப்படி SP வேலுமணி அவர்களை சமாதானப்படுத்துவது? ஏன் அப்படின்னா SP வேலுமணி அவர்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க ஆதரவு நிலைப்பாட்டில். அப்ப அவங்க எல்லாருமே வந்து ஐயா ஓ பன்னீர்செல்வம் இடத்துல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி போகும்போது நம்மளுடைய பலமானது குறைந்து விடும். ஏற்கனவே நம்ம அந்த எம்எல்ஏக்களை பூரா விலைக்கு வாங்கி வைத்திருப்பதன் காரணமாகத்தான் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கிறோம். இந்த கட்சியை குறுக்கு வழியில போய் கைப்பற்றியதன் காரணமாக இந்த கட்சிக்கு தலைவராகவும் நம்ம வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். இது ரெண்டுமே வந்து SP வேலுமணி வந்து நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அவர் வந்து ஓபிஎஸ் அவர்கிட்ட போயிட்டாங்க அப்படின்னா கட்சியும் நம்மளை விட்டு போயிடும், எதிர்கட்சி தலைவர் என்கின்ற பதவியும் நம்மளை விட்டு போயிடும். இதற்கு பின்பு நமக்கு அரசியல் எதிர்காலம் என்பதை இல்லாமல் போய்விடும். நம்மளை நீக்கிட்டு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிடும். அப்படி உருவாகிட்டா மீண்டும் அவங்களே தலைமை பண்பிற்கு வந்து விடுவாங்க, தமிழகத்தில் ஆட்சி அமைத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
எது எப்படியாக இருந்தாலும் அம்மா அவர்களுடைய பிள்ளைகள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையை தான் விரும்புவாங்க. உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தான் விரும்புவாங்க. கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்வதை தான் விரும்புவாங்க. அந்த சூழ்நிலை தற்பொழுது உருவாகி இருக்கிறது. 2017ஆம் ஆண்டிலிருந்து அதுதான் ஒரு பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த அரசியலானது நகரம். 2026இல் அம்மா அவர்களுடைய ஆட்சியை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமைப்பார். நன்றி, வணக்கம்.